மேற்கு மாவட்ட செயலாளர் கரு பிச்சைரத்னம் அவர்கள் கண்டன உரையாற்ற.
தாய் தமிழ் உறவுகளுக்கும் புதுக்கோட்டை பகுதி வாழ் நாம் தமிழர் உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திமுக பொதுவாகவே திமுக ஆட்சி வந்தாலே மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, பஞ்சம் பிடிச்ச ஆட்சி, கொலகார ஆட்சி, கொள்ளக்கார ஆட்சி அப்படின்னு. ஏன்னா அங்க நடக்கிறது அதுதான், அதே தான் இந்த ஆட்சியிலையும் நடக்குது. நீங்க ஒரு சாதாரண விஷயம் யோசிச்சு பாருங்க. காவல்துறை முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில், நேரடி கட்டுப்பாட்டில் இருந்தா இந்த மண்ணில் இவ்வளவு அநியாயம் அக்கிரமம் நடக்குமா? எவ்வளவு கொலைகள், படுகொலைகள், போதைப் பொருள் எல்லாமே சகலமாக கிடைக்குது. கஞ்சால இருந்து, அதாவது தமிழக முதல்வர் வந்து போன ஆட்சியில வந்து புதுக்கோட்டையில் உள்ள ஒரு அமைச்சர் சொன்னார், குட்கா அமைச்சர்னு அவர் ஒரு பேர் வச்சாரு. இப்ப நம்ம முதல்வருக்கு என்ன பேர் வைக்கிறது? சாராய முதல்வர் பேர் வச்சிருவோமா? இல்ல நல்ல சாராய முதல்வர் அது வேணாம், கள்ளச்சாராய முதல்வர் பேர் வச்சிருவோமா? சட்டசபைக்கு குட்காவை தூக்கிட்டு வந்தீங்களே, இப்ப நாங்க சட்டசபைக்கு என்ன தூக்கிட்டு வரோம்? கள்ளச்சாராய பாக்கெட்டை தூக்கிட்டு வரலாமா? கத்தி, அருவா, போதைப் பொருள், மெத்து, மெத்தனாலு, கோக்கைனு, கஞ்சா, இதை எடுத்துட்டு வரலாமா சட்டசபைக்கு? போன ஆட்சியில சொன்னீங்களே, இந்த ஆட்சியில என்ன செய்வீங்க? இதே போன ஆட்சியில நீங்க வந்து பதாகையை பிடிச்சிட்டு போராடினீங்களா இல்லையா? மின் கட்டண உயர்வை தடுத்துடு, மது விலக்கை அமல்படுத்திடுன்னு சொல்லி போராடினீங்களா இல்லையா? இப்ப மது ஆலை நடத்துறதெல்லாம் யாரு? உங்க குடும்பத்தில் உள்ளவங்க தானே, இல்லைன்னு சொல்ல முடியுமா? யாருக்கு மது ஆலை இல்ல? ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கு இல்லையா? ஜெகத் ரட்சகனுக்கு இல்லையா? கனிமொழிக்கு இல்லையா? மது ஆலை நடத்துற நீங்களே எப்படி மது விலக்கை கொண்டு வர முடியும் உங்களால? மது ஆலை நடத்தினா கூட பரவாயில்ல, அதுலயும் கள்ளச்சாராயத்துக்கு உடந்தையா இருக்கிறீங்க, போதைப் பொருளை விற்பனைக்கு உடந்தையா இருக்கிறீங்க. எது ஒன்றுமே தடுக்க முடியல. அப்புறம் எதுக்கு நீங்க காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கீங்க? எதுக்கு அந்த காவல்துறைக்கு நீங்க அமைச்சரா இருக்கணும்? நீங்க காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க அமைச்சரா இல்ல கள்ளச்சாராய முதலமைச்சரா? பதில் சொல்லுங்க. எத்தனை கொலைகள்? இந்த காவிரி நதி நீரை வாங்கி கொடுக்க முடியுதா உங்களால? கேரளா, இது கர்நாடகால கேஆர்எஸ் டேம் 124 அடி, 120 அடி நிறைஞ்சிருச்சு. கபினி 87 அடி, 84 அடி நிறைஞ்சிருச்சு. கர்நாடகால 2 அணையுமே நிரம்பி போய் இருக்குது. தமிழகத்துல நம்ம மேட்டூர் டேமை பார்த்தீங்களா சமீபத்தில் படத்துல பாலைவனம் மாதிரி இருந்துச்சு. பொதுவாக காவிரி நீர் திறந்தா பூ தூவி தேங்காய் உடைச்சு பழம் வச்சு சாமி கும்பிட்டு வர வைப்போம். நம்ம அமைச்சர் முதலமைச்சர் வந்தவன என்ன பண்ணாரு? போய் பூத்தட்டோட தூக்கி போட்டாரு. போச்சு, நாசமா போச்சு காவிரி, அதோட நாசமா போச்சு. எது ஒன்றையுமே செயல்படுத்த முடியல. அப்ப எதுக்கு உங்களுக்கு இந்த ஆட்சி? களைச்சு விட்டு போங்க, முடியலன்னா இறங்கி வெளியில போங்க, நாங்க பாத்துக்கிறோம். விவசாயிகளுக்கு நீர் வாங்கி கொடுக்க முடியல, போதைப் பொருளை தடுக்க முடியல, இங்க நடக்கிற கொலைகளை தடுக்க முடியல, எது ஒன்றுமே தெரியாம கோமா நிலையில இருக்கிறீங்களா நீங்க? உங்க குடும்பத்துல ஒருத்தர் சவுக்கு சங்கர் எது கைது பண்ணீங்க? ஒரே ஒரு கேள்வி கேட்டான். என்ன தெரியுமா கேட்டான்? உங்க அண்ணன் பையன் எங்க இருக்கான், எப்படி இருக்கான், அவனோட போட்டோ காட்டுங்கன்னு கேட்டான். நீங்க தமிழக முதல்வர் தானே? அழகிரி, தயாநிதி அழகிரி, தயாநிதி அழகிரியை காட்ட முடியுமா உங்களால? அவர் என்ன நிலையில இருக்காரு தெரியுமா? போதை பொருளால உங்க குடும்பத்துக்குள்ளே ஒருத்தர் செத்து போக போறான், சீரியஸா இருக்கான், கோமாலா இருக்கான்னு சொன்ன ஒத்த காரணத்துக்காக சவுக்கு சங்கரத்துக்கு உள்ள போட்டீங்களே. நீங்க உண்மையிலே தைரியமான ஆளா இருந்தா தயாநிதி அழகிரி எங்க இருக்காரு, என்ன பண்றாரு, அவரோட புகைப்படம் காட்டுங்க. போதை பொருளால அவருக்கு பாதிப்பு இல்லைன்னு உங்களால ஒரு வெள்ளையத்தை கொடுங்க பார்ப்போம். உங்க குடும்பத்துல ஒரு இலை உளுந்து கூட நீங்க திருந்த மாட்டீங்களா? இலை உளுந்தாதான் திருந்துவீங்களா? அக்கா கனிமொழி சொன்னாங்களே, 2 லட்சம் இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு சொன்னீங்களே. இப்ப எங்க போச்சு? வாயில் என்ன வச்சிருக்கிறீங்க? நிருபர் வந்தோன்னு ஓடுறீங்க பயந்துகிட்டு. நிருபர்ல சந்திக்க துப்பு இருக்கா உங்களுக்கு? பதில் சொல்லுங்க. இப்ப 2 லட்சம் விதவைகள் இல்லையா? இப்ப 2 லட்சம் விதவைகள் என்ன மறுவாழ்வு பெண்கள் ஆயிட்டாங்களா? ஐயா ஸ்டாலின் சொன்ன மாதிரி அவங்கள போய் விதவைகள் இல்லை, புதுமண பெண்கள் பேரை மாற்றி வச்சுக்கலாம். இப்ப எப்படி இந்த இதுக்கு பேர் வச்சாங்கல்ல, மின்சார உயர்வுக்கு மின் கட்டண திருத்தம்னு. அவர் உண்மையிலே வந்து கலைஞரோட பையன்றதை இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். எப்படி துணைவி வப்பாட்டிக்கு வந்து துணைவி மனைவி அணைவின்னு பேர் வச்சாரோ அதே மாதிரி இவர் வந்து அனைத்து அழிவு திட்டங்களும் புதுசா ஒரு பேர் வச்சுக்குவாரு. மின் கட்டண திருத்தம், புதுமண பெண்கள், விதவை பெண்கள் சொன்னா வாயில் அழிவுமா? இதையெல்லாம் திருத்தாம நீங்க எதுக்கு இந்த ஆட்சியில இருக்கீங்க? இதுக்கெல்லாம் மக்கள் விரைவில் உங்களுக்கு முடிவு கட்டுவாங்க. இந்த தீராட திமுக தீய ஆட்சி ஒழியும். இது சத்தியம், சத்தியம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
கண்டன முழக்கம் முழங்கிட மேற்கு மாவட்ட செயலாளர் கரு பிச்சைரத்னம் அவர்கள் கொஞ்சம் வரிசைப்படுத்துங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை, திராவிட அரசை, நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை, திராவிட அரசை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மக்களை வாட்டி வதைக்காதே,
மின் கட்டணத்தை உயர்த்தாதே, மக்களை வாட்டி வதைக்காதே,
மதுக்கடைகளை மூடிடு, மக்களை வாழவிடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, மக்கள் மடிவதை தவிர்த்திடு, போதை பொருட்களை தடுத்திடு, இளைய தலைமுறை காத்திடு, கள்ளச்சாராய ஆட்சி, கருணாபுரமே சாட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கலைஞரோட ஆட்சி, சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, சட்ட ஒழுங்கை சீர்படுத்து, திராவிட அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு?
மதுக்கடைகளை மூடிடு, மக்களை வாழவிடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, மக்கள் மடிவதை தடுத்திடு, போதைப் பொருட்களை தடுத்திடு, இளைய தலைமுறை காத்திடு, கள்ளச்சாராய ஆட்சி, கருணாபுரமே சாட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கலைஞரோட ஆட்சி, சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, சட்ட ஒழுங்கை சீர்படுத்து, திராவிட அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு?
3 ஆண்டு திமுக ஆட்சி, கொலை கொள்ளை வன்முறையே சாட்சி,
3 ஆண்டு திமுக ஆட்சி, கொலை கொலை வன்முறையே சாட்சி, தினம் தினம் படுகொலைகள், தினம் தினம் படுகொலைகள்,
தினம் தினம் படுகொலைகள், தினம் தினம் படுகொலைகள், திராவிட மாடல் சாதனைகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு,
திராவிட மாடல் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, தமிழக ஆதரவு சுடுகாடு, கொலையாளிகளை கைது செய்,
தமிழ்நாடு ஆதரவு சுடுகாடு, கொலையாளிகளை கைது செய், மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்,
மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்,
பாலியல் குற்றங்களை தடுத்திடு,
பாலியல் குற்றங்களை தடுத்திடு,
பெண்கள் குழந்தைகளை காத்திடு,
பெண்கள் குழந்தைகளை காத்திடு,
விடியா திமுக ஆட்சி,
விடியா திமுக ஆட்சி,
கள்ளச்சாராய மரணமே சாட்சி,
கள்ளச்சாராய மரணமே சாட்சி, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திராணியற்ற திமுக அரசை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், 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 நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், கைது செய், கைது செய், கொலையாளிகளை கைது செய், தடுத்திடு, தடுத்திடு, படுகொலைகளை தடுத்திடு, தவிர்த்திடு, தவிர்த்திடு, சாராய விற்பனை தவிர்த்திடு, திராவிட அரசே திமுக அரசே, கலைஞர் வாரிசு திமுக அரசே, வெட்க கேடு, வெட்க கேடு, சாராய வருமானம் வெட்க கேடு, மது ஆலை வருமானம், ஸ்டாலினுக்கு வருமானம், தமிழர்களுக்கு அவமானம், மது ஆலை வருமானம், ஸ்டாலினுக்கு வருமானம், தமிழர்களுக்கு அவமானம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், திராணியற்ற திமுக அரசே, பதவி விலகு, பதவி விலகு, இறங்கி போ, இறங்கி போ, பதவியிலிருந்து இறங்கி போ, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திராணியற்ற திமுக அரசை, நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், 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 நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், கைது செய், கைது செய், கொலையாளிகளை கைது செய், தடுத்திடு, தடுத்திடு, படுகொலைகளை தடுத்திடு, தவிர்த்திடு, தவிர்த்திடு, சாராய விற்பனை தவிர்த்திடு, திராவிட அரசே திமுக அரசே, கலைஞர் வாரிசே திமுக அரசே, வெட்க கேடு, வெட்க கேடு, சாராய வருமானம் வெட்க கேடு, மது ஆலை வருமானம், ஸ்டாலினுக்கு வருமானம், தமிழர்களுக்கு அவமானம், மது ஆலை வருமானம், ஸ்டாலினுக்கு வருமானம், தமிழர்களுக்கு அவமானம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், திராணியற்ற திமுக அரசே, பதவி விலகு, பதவி விலகு, இறங்கி போ, இறங்கி போ, பதவியிலிருந்து இறங்கி போ, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திராணியற்ற திராவிட அரசை, திமுக அரசை நாம் தமிழர், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சீமான் தளபதிகள் கண்டிக்கின்றோம், பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர்,
திராணியற்ற திராவிட அரசை, திமுக அரசை நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சீமான் தளபதிகள் கண்டிக்கின்றோம், பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர், தமிழர்.
தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.